அடுத்ததா எப்பவுமே உங்களுடைய கைகள்ல மருதாணி இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்.
ஸோ மருதாணிக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன? எதுக்காக நீங்க அதை ரெகுலரா வச்சிருக்கீங்க?
ம்.
நாங்களும் பார்க்குறோம்.
ஓகே, மருதாணி வந்து அதே மாதிரி இது பெண்கள் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இதற்கான பலன்கள். ம்.
இது ஆண்கள் எல்லாருமே எல்லாருமே எல்லா ஜீவராசிகளும் வைக்கலாம். இதுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மருதாணி வச்சிருக்கேன் இல்லையா, நான் ரேஷன் கடையில் போய் பயோமெட்ரிக் வச்சேன் அப்படின்னா சிக்னல் விழாது.
ம். ஓகே.
இது என்ன பண்ணுது நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
ம்.
நீங்க ஆஃபீஸ்ல போய் நீங்க ரேகை வச்சாலும் அந்த சிக்னல் விழாது.
விழாது. ம்.
பயோமெட்ரிக் ரேஷன் கடையில பருப்பு வாங்கணும்னு வச்சாலும் விழாது. என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மருதாணி வந்து இந்த சிக்னலை வந்து ரேடியேஷனை கட் பண்ணி விட்டுரும்.
ம்.
அப்ப இது வந்து உங்களுக்கு தூக்கம் வரலையா, நான் டேப்லெட் போட்டு தான் தூங்குறேன் அப்படிங்கிறவங்கள இருந்தீங்கன்னா, மருதாணி பூ ஒரு கொத்து பறிச்சு தலவாணி உரைக்குள்ள வச்சு நீங்க தூங்குனீங்கன்னா உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். மருதாணி பூ கிடைக்கல அப்படின்னா மருதாணி இலைகளே ரெண்டு கொத்து உருவி அதையும் தலவாணி உரைக்குள்ள வச்சு தூங்குனீங்கனாலும் உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். இது எதுவும் பண்ண முடியல அப்படின்னா நீங்க கைக்கு நல்லா மருதாணி வச்சீங்கனாலும் உச்சியில கொஞ்சம் மருதாணி அரைச்சு நீங்க வச்சுட்டு நைட்டு தூங்குனீங்கனாலும் உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். இந்த மாத்திரை போடுற பழக்கத்துல இருந்து நீங்க விடுபட்டுறலாம்.